சிவகங்கையில் விவசாயிகளுக்கான இடைமுக பணிமனை நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். சிவகங்கை தனியார் மையத்தில் வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பில் தமிழ்நாடு நீர்ப்பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டம் நிலை 4இன் கீழ் விவசாயிகளுக்கான இடைமுக பணிமனை நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் தொடங்கி வைத்தார். பின்னர் ஆட்சியர் பேசுகையில், விவசாயிகள் வேளாண் பொருட்களை குறைந்த செலவில் உற்பத்தி செய்வது மட்டுமின்றி எளிய முறையில் அதனை விற்பனை செய்வதற்கு பயனுள்ள வகையில் வர்த்தகம் செய்வது தொடர்பாக இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று வருவதாக கூறினார். வேளாண் வணிகத்துறையின் சார்பின் மூலம் 10 உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விவசாயிகள் தங்களின் உற்பத்தி பொருட்களை சேமிப்பதற்கென மாவட்டத்தின் பல்வேறு சேமிப்பு கிடங்குகள் செயல்பட்டு வருகின்றன. தங்களின் உற்பத்தி பொருட்களுக்கு ஏற்ற விலை கிடைக்கும் வகையில் அதில் சேமித்து முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வரும் காலங்களில் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலம் உறுப்பினர்கள் மற்றும் விவசாயிகளிடமிருந்து மிளகாய் வற்றல், காய்கறி, பருத்தி, சிறுதானியங்கள், நெல் கொள்முதல் மற்றும் வணிகம் செய்யவும், மிளகாய், சிறுதானியங்கள் மற்றும் கால்நடை தீவனம், அரவை இயந்திரங்கள் நிறுவ வணிகம் செய்திடவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மதிப்பு கூட்டுப் பொருட்கள் உற்பத்தி செய்து இந்த நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லவும், விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருட்களை சந்தைப்படுத்திடவும், வியாபாரிகள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு உதவியாகவும் இந்த இடைமுக பணிமுனை நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் அவர்கள் தெரிவித்தார்.
கண்டிப்பா அதிலிருந்து நல்ல ஒரு வாழ்வாதாரம் உருவாக்குறதுக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. பட் இப்போ உள்ள தொழில்நுட்பங்கள், இப்போ உள்ள மார்க்கெட்டிங் டெக்னாலஜி, இதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். வேற காலத்துல மழை வருது, வெயில் வந்து ரொம்ப சூடு, கடுமையான வெயில் அடிக்குது இல்லையா? ஒரு சில பகுதிகளில் வந்து இந்த ரொம்ப குளிரான பகுதிகளில் ஐஸ் எல்லாம், ஸ்னோ எல்லாம் தண்ணியா மாறி அங்கே அது சம்பந்தமான உள்ள விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. மண்ணோட தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமா இயற்கையா அதுல உள்ள குணங்கள் எல்லாமே வந்து குறைஞ்சு போயிட்டு இருக்கு. தண்ணியோட தன்மையும் வந்து இப்போ சமீபத்துல நம்ம நிறைய இந்தியாவிலேயே நிறைய நகரங்கள்ல குடி தண்ணீரோ மாற்றங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த மாற்றம் வந்து மறுபடியும் சரி பண்ணணும் அப்படின்னா இயற்கையை வளர்க்கறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி யோசிக்க வேண்டியதா இருக்கு. அப்படி யோசிக்கும் போது முதல் வர்றது என்னது? விவசாயத்தை மேம்படுத்த முடியும். அதுக்கு மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் உங்களை எப்படி சப்போர்ட் பண்ண முடியும், அந்த வாய்ப்புகள் வந்து நல்லபடியா பயன்படுத்தி நம்ம போட்ட காசை வந்து திருப்பி எடுக்கிறதுக்கு, அதுல லாபம் எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் இப்படின்ற விஷயங்கள் வந்து ரொம்ப சிம்பிளான விதத்துல உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் இந்த ஒர்க் ஷாப் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த ஒர்க் ஷாப் வந்து முழுமையா உங்களுக்கு பயனடையணும்னா நீங்க என்ன பண்ணணும்? கிளாஸ் எடுக்கும்போது உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தா அதை கேட்டு கரெக்டா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சொல்லி மட்டும் கொடுக்குறாங்க, அவங்க சொன்னது உங்களுக்கு புரியலைன்னா ஒர்க் ஷாப் அட்டென்ட் பண்ணி என்ன பிரயோஜனமுமே இல்லை. ஸோ அதனால உங்களுக்கு என்ன வேணும், இல்லை உங்களுக்கு என்ன சிரமங்கள் இருக்கு உங்க மைண்ட்ல, இந்த மாதிரி நம்ம FPO ப்ரமோட் பண்ணி கொண்டு போகும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அந்த டவுட்ஸை வந்து இங்க வந்திருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணணும். அப்பதான் இந்த 2 நாள் இந்த ஒர்க் ஷாப் ஆனது உங்களுக்கு முழுமையா பயனுள்ளதா இருக்கும். பயன்படுத்துங்க. டிடி பேசும்போது சொன்ன மாதிரி அவங்க பல்வேறு இடங்கள்ல மாநில அளவில் இந்த மாதிரி மீட்டிங்ஸ் அட்டன் பண்ண போகும்போது அங்கே பார்த்த பெஸ்டான ஃபேக்கல்டி மெம்பர்ஸ், நல்லா பேசுற, விவசாயிகளுக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கக்கூடியவங்களை செலக்ட் பண்ணி நம்மளுக்கு இங்கே கொண்டு வந்திருக்காங்க. மற்ற இடங்கள்ல போகாம நம்ம மாவட்டத்திலேயே இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத உணர்ந்து அதை நல்லபடியா நீங்க பயன்படுத்தணும் அப்படின்றத நான் உங்ககிட்ட வேண்டுகிறேன். மற்றபடி எஃபிஓக்கு என்னென்ன சப்போர்ட் வேணுமோ அதை செஞ்சு கொடுக்கறதுக்கும் நாங்க உறுதுணையா இருக்கிறோம். அது கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்ல நம்ம வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும், இல்ல ஜிஎம்டிஏ சிஎம்பிடி முன்னர் திட்டமும் பேசும்போது சொன்ன மாதிரி கவர்மெண்ட்லயே பல்வேறு ஸ்கீம்ஸ்ல வந்து லோன் கொடுக்குறாங்க சப்சிடியோட. மாதிரி உள்ள மானியத்தோட கடன் எடுத்தோம்னா அது திருப்பி கட்டவும் முடியும், அதுல இருந்து உங்களுக்கு லாபங்கள் உருவாக்கவும் முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு மிக சிறந்த எஃபிஓவா நீங்க உங்களோட இடைமுக எஃபிஓவும் வரணும் அப்படின்றதையும் வந்து வேண்டி உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சு இந்த ஒர்க் ஷாப்பை வந்து நல்ல முறையில பயன்படுத்தணும் அப்படின்றதையும் மறுபடியும் ஒரு தடவை வேண்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.